ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கும் நான் உங்களுக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு வேட்டைக்காரர் இருந்தாரு. அந்த வேட்டைக்காரர் ஒரு அழகான மான் குட்டியை வளர்த்து வந்தார். ஒரு நாள் அந்த வேட்டைக்காரர் வீட்டுக்கு வரும்போது அந்த மான் குட்டியை காணவில்லை. அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்கிறாரு, இல்லை. கடவுள்கிட்ட வேண்டுகிறார், யார் என்னுடைய மான் குட்டியை எடுத்தாரோ அவங்கள என் கண் முன்னாடி நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. கடவுள் வேணா, அதுக்கு பதிலா இன்னொன்னு மான் குட்டி தாரேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வேட்டைக்காரர் வேணாம், யார் என் மான் குட்டி எடுத்தாரோ அவரையே என் கண் முன்னாடி நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. கடவுள் நீ ரொம்ப வருத்தப்படுவ அப்படின்னு சொன்னாரு. அந்த வேட்டைக்காரர் பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. கடவுள் சரி, நான் உன் விருப்பத்தை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாரு. அந்த வேட்டைக்காரர் பின்னாடி திரும்பி பார்க்குறாரு, ஒரு பெரிய சிங்கம் அடிக்கிறதுக்கு ரெடியா நிக்குது. அந்த வேட்டைக்காரர் அடிச்சு பறந்து ஓடுறாரு. கடவுளும் எப்படியோ அந்த சிங்கத்துல இருந்து வேட்டைக்காரரை காப்பாத்திட்டாரு. இதே போலதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இருக்கிற மக்கள் நிறைய பேர் பழி வாங்குறது தேவனுடையதுன்னு அறியாமல் எல்லாரும் அழிந்து கொண்டிருக்கிறாரு. நம்ம வேத வசனத்துல கூட வசனம் சொல்லி பாருங்களேன். ரோமர் 12வது அதிகாரத்துல 19வது வசனத்துல பாருங்களேன். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதிவு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறான்னு சொன்னாங்க. நாமளும் பைபிள் வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். God bless you. Bye.